நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விழுப்புரம் மாவட்டம் உலக பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் திருத்தேர் விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேர் வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம். அம்மன் கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில். சிவபெருமானின் பிரம்மஹத்தி தோஷத்தை அங்காளம்மன் நீக்கியதாக கூறப்படும் புராணங்களை கொண்ட உலக புகழ்பெற்ற இக்கோவிலில் மாதந்தோறும் அமாவாசை விழா நடைபெறுவது மட்டுமல்லாமல் ஆண்டுதோறும் மாசி மாதம் மாசி பெருவிழா 13 நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான மாசி பெருவிழா கடந்த 26ஆம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனையடுத்து முக்கிய விழாக்களாக மயான கொள்ளை, தீமிதி ஆகியவைகள் முடிவுற்று விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்ட விழா இன்று 4/3/2025 நடைபெற்றது. விழாவில் அங்காளம்மன் சாந்த ரூபிணியாய் சிறப்பு அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட திருத்தேரில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். தமிழகம் முழுவதிலும் இருந்து மட்டுமல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மேளதாளங்கள் முழங்க பக்தி கோஷத்துடன் திருத்தேரின் வடம் பிடித்து இழுத்தனர். மாட வீதியாக வலம் வந்த தேர் மீண்டும் கோவில் பிரகார வாசலை வந்தடைந்தது. அப்பொழுது மலர்கள், பழ வகைகள், காய்கறிகள், சில்லறை நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள் ஆகியவையை திருத்தேர் மீது வீசி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் அங்காளம்மன், காளி, குரத்தி போன்ற அம்மன் வேடமணிந்தும் பாவாடைராயன், காத்தவராயன், மதுரை வீரன், கருப்புசாமி போன்ற சுவாமிகளின் வேடமணிந்த பக்தர்களும் திருநங்கைகளும் அலகு குத்தி கொண்டும் தீச்சட்டி ஏந்தியும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர், விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள் என முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு திருத்தேரின் வடம் பிடித்து சாமி தரிசனம் செய்தனர். லட்சக்கணக்கானோர் கலந்து கொள்ளும் இந்த திருவிழா கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்வது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், அலகு குத்தி கொண்டும் அக்னி சட்டி ஏந்தியும் அம்மன் வேடங்கள் போட்டும் திருத்தேரில் கலந்து கொண்டு பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தேர் திருவிழாவினையொட்டி இன்று உள்ளூர் விடுமுறை விடப்பட்டிருந்தன. பாதுகாப்பு பணிக்காக 1500 காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். News 21 செய்திகளுக்காக ராஜாமணி.